Hi viewers, welcome to Dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு நம்ம சின்ன வயசுல நம்ம நடந்த சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன். அதாவது களத்துக்கு போய் களத்தில் எப்படிலாம் பண்ணுறாங்க, எப்படிலாம் நடந்துச்சு, அந்த டைமில் அந்த சேவல் கோழிங்க எப்படி வந்து களத்தில் பறந்துச்சுன்ற விஷயத்த சொல்கிறேன். பழைய கதை தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே கைஸ், அது நம்ம சின்ன வயசுல வந்து நிறைய நம்ம செட்டுக்கு பெரிய செட்டுக்கு பெரிய செட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு ஜதை பண்ணியிருப்பாங்க. வெளியிலனாக்கா இப்போ நம்ம சர்க்கிள்லேருந்து ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு உள்ளார வந்து ஜதை பண்ணியிருப்பாங்க. ஜதை பண்ணும்போது இப்போ இங்கேருந்து சண்டைக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம எல்லாமே ஒரு டீமாக போகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே போவாங்க. அப்போ எல்லாமே போகும்போது நானும் இருப்பேன்னா என்னை கூப்பிட்டு போவாங்க. நானும் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு வெளியில் போயிட்டு களத்தில் போய் சண்டை போகணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்கும்போது சரி நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு போவோம். போயிட்டு அங்கே பார்ப்போம். பார்த்தோம்னாக்கா ஃபுல்லாக முந்திரி காடாக இருக்கும். முந்திரி ஹைவே பக்கத்துலேயே முந்திரி காடு, அதாவது தெளிவாக நான் சொல்ல மாட்டேன் எங்கே இதுன்ட்டு, ஒரு பிரிட்ஜுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முந்திரி காடு பலாக்காடு அந்த மாதிரி இருக்கும். முந்திரி காடு பலாக்காடு நம்ம ஏரியா பக்கத்தில் நிறையா இருக்குது. அப்போது அங்கே நம்ம போவோம். போயிட்டு இந்த சண்டைலாம் பார்க்கலாம். ஆர்வத்தில் வந்து இதை நம்ம பார்க்கறதுக்கோசரம் போயிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. பெரிய பெரிய வயசுல பெரியவங்க, ஜாம்பவானுங்க, வாத்தியாருக்கு வாத்தியார் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் சின்ன பையனாக இருப்பேன், என்னை விட சின்ன பசங்களும் இருப்பாங்க. அப்போ என்னை விட பெரியவங்க, அவங்களுக்கு பெரியவங்க, அவங்களுக்கு பெரியவங்க, கிட்டத்தட்ட ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 தலைமுறை அந்த மாதிரி இருக்கும். 4 தலைமுறைனா அத்தனை வயசு இருக்காது, அந்த மாதிரி ஒரு 10 வயசு 5 வயசு டிஃப்ரெண்ட்ல அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க, நமக்கு மேலே இருக்கிறவங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்க உட்காருங்க வாங்க ஐயா உட்காருங்க ஐயா அந்த ஒரு மரியாதையில இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்ற, அதாவது அந்த மாதிரி மரியாதையோடு இருக்கும். கோழி சொக்கு வந்து மதிப்பு மரியாதையும் கௌரவமா அப்படியே கம்பீரமா இருந்துச்சு சேவல் கோழிங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து இல்லை. அப்போ எல்லாருமே களத்துக்கு போவோமா? களத்துக்கு போகும்போது இந்த லாஸ்ட் அந்த வாங்கப்பா அப்படின்ற இல்லையா, அவர் வந்து நமக்கு தாத்தாவுக்கு தாத்தாவா இருப்பார், அந்த அளவுக்கு இருப்பாங்க. அவரு சிலப்போ கையை பிடிச்சி கூட்டு போய் களத்து ஓரமா உட்கார வச்சு சண்டை பார்த்து திரும்பி வரும்போது அவர் கையை பிடிச்சி கூட்டு வரணும். அந்த கண்டிஷன்ல வயசான ஆளுங்களும் வந்து களத்துக்கு வந்து சண்டை பார்ப்பாங்க. அப்போ ஆர்வமா இருக்கும், ஜாலியா இருக்கும். இந்த மாதிரி இவங்க அதுக்கப்புறம் அவங்க சொல்ல கதையெல்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் பண்ணோம் அங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு அங்கே போயிட்டு ஜாலியா இந்த களத்துல போய் சண்டை பார்க்கறதுக்கு போறோமா. போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே களத்துல அவரு சுத்த கதர்ல ஒரு பட்டா, நல்ல ஒரு 16 சைஸ்ல ஒரு பட்டா, நம்ம சைடு இருக்கிற டீம்ல அதுக்கு தகுந்த மாதிரி கதிர் யாக்கோத்துல ஆப்போசிட்ல ஒரு பட்டா. இப்போ இந்த ரெண்டு பட்டாவும் வந்து ஜதி ஆயிருக்குது, லோடு பண்ணியிருக்கிறாங்க, களத்துக்கு எடுத்து வந்திருக்காங்க. எல்லாரும் உட்காந்து அழகா நல்ல, அதாவது இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே கூலா ஜாலியா இருக்கும், எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, அதாவது கோழி சண்டை நடக்கிற இடமா இருந்தாலும் கோழி சண்டை விடுற ஆளா இருந்தாலும் ஒரு நட்பு ரீதியா சிரிச்சுக்கிட்டே ஜாலியா இருக்கும். சண்டை விட்டு அந்த ஆப்போசிட்டா பறக்க விடுறவரும் சரி, இவரு பறக்க விடுறவரும் சரி, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிப்பாங்க. என்னாச்சு அங்கே போனியா, அங்கே அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி சொன்னாங்க அப்படி அந்த மாதிரி ஜாலியாக, அதாவது வாண்ட அந்த கோழி இருக்கா அந்த களத்திலே பார்த்தீங்கன்னா அப்படி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டா சத்தம் போட்டுல அப்படி அந்த மாதிரி ஜாலியாக வந்து களத்துல வந்து சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இதுவும் அடிக்குது, அதுவும் பறக்குது, இதுவும் பறக்குது, அது அடிக்குது, இது திருப்பி அடிக்குது, இது அடிக்குது, அது திருப்பி அடிக்குது, அப்படியே சும்மா டஃப்பா அப்படியே நீயா நானா நான் பெரியவனா நீ பெரியவனா, என்ன நீ அடிக்க முடியுமா உன்னை நான் அடிக்க முடியுமா அப்படின்ட்டு யார் போட்டி போறாங்க? களத்துல இருக்கிற ரெண்டு வீரரும் வந்து போட்டி போறாங்க. போட்டி போட்டுட்டு இதை அடிக்க, அது பறக்க, அது பறக்க, இது பறக்க, அப்படியே சும்மா களமே வந்து சிரிச்சுக்கிட்டு, அதாவது சந்தோஷமா அந்த வெளியில வந்து ரெஃப்ரி அவங்களாம் உட்காந்துட்டு கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க, பரவாயில்ல நல்லா தான் அடிச்சுட்டு வரேன்னுவாங்க. டப்புன்னு பார்த்தீங்கன்னா அவர் அடிப்பார். அவர் அடிச்சோடனே என்னையே அடிக்கிறீங்களா, அந்த கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா, இந்த நீங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க சிரிச்சுக்கிட்டே. அப்படி ஜாலியாக இருக்கும். அது பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கும். இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து அந்த சீன்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு வரவே வராது, ரொம்ப கம்மி. அப்போ ஜாலியாக இருக்கும். அப்போ டஃப் மேலே டஃப் சண்டை போடுது, டஃப் சண்டை போடுது. சின்ன பட்டா, அதாவது ஒரு லைட்டாக ஒரு திண்டு பட்டன் சைஸ்ன்னு இல்லையா, அந்த சைஸ் தான் வந்து ரெண்டு பட்டாவுக்குமே வெளியே வந்திருக்குது. அந்த ரெண்டு பட்டாவுமே அந்த அளவுக்கு டஃப் கொடுத்து விட்டு கொடுக்காம, என்ன நீ முடிஞ்சா தொட்டு பார் அடிச்சு பாருன்ற ஒரு டைலாக் போடாம சூப்பராக பறக்குதுங்க களத்துல. அதாவது நான் என்னுடைய வயசுல நிறைய நான் பண்ணி பார்த்துருக்கேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி பட்டா சண்டை டஃப் கொடுத்து நீயா நானான்னு சண்டை போடுறது ரொம்ப கம்மி. அன்னைக்கு அதை பார்த்த சண்டை இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணுல அப்படியே அதை நினைச்சேன்னா அன்னைக்கு அந்த காலத்துல பறந்தது நடந்த சீன் அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு அது அப்படியே நம்ம மைண்ட்ல பதிவாயிடுச்சு. ஏன்னா சூப்பரா இருந்துச்சு, சூப்பரான பெஸ்ட் பட்டா சண்டைன்ற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு விட்டு கொடுக்கல. இப்பெல்லாம் என்ன ஆகுது, ஒரு பட்டா எடுத்துட்டு போறாங்க, கட்டுறாங்க, சண்டை பாக்குறாங்க, இது நாலு கால் அடிக்குது, அது நாலு கால் திருப்பி அடிக்குது, ஐயோ என்ன அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஷத்துல என்ன பண்ணுது, பூந்து அடிச்சுன்னு ஓடுது, பூந்து அடிச்சுன்னு ரோஷத்துல ஓடுது, ஐயோ ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பிடிச்சின்னு போயிட்டு பத்திரமா வச்சுக்கிறாங்க. இன்னும் இப்ப இருக்க காலத்துல வந்து இப்படிதான் நடக்குது. ஆனா அன்னைக்கு வந்து அப்படி நடக்கல. டஃப் மேல டஃப், அடி மேல அடி, அடி அடின்னு சொல்லிட்டு சும்மா பாக்குறதுக்கு சும்மா ரசிக்கிறோம் நாங்க உட்காந்துக்கிட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டான்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பெஸ்ட் சண்டை. ஒரு தண்ணிக்கு பறக்குது, 20 நிமிஷம் ஒரு தண்ணி, ஒரு தண்ணிக்கு பறக்குது பறக்குது, ஃபுல்லா நல்லா எந்த அளவுக்கு பவர் கொடுத்து உயிரை கொடுத்து போராட முடியுமோ அந்த அளவுக்கு போராடுதுங்க. அதே மாதிரி அது ஆப்போசிட்டும் ரெண்டுமே நீ ஆனான்னு சொல்லிட்டு தண்ணிக்கு போகுது, தண்ணியை முடிஞ்சு திருப்பி எட்டு வராங்க. அந்த தண்ணிக்கு போயிட்டு அந்த இந்த 20 நிமிஷம் டைம் இருக்கும் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாலியாக ஆப்போசிட் பார்ட்டி இவங்க எல்லாமே உட்காந்து ஜாலியாக பேசிட்டு உங்க ஊர்ல எப்படி இருக்கிறாங்க, அவர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக கதை கேட்டுட்டு, அந்த கோழியெல்லாம் வச்சிருந்தீங்களே, இந்த கோழி வச்சிருந்தீங்களே, அது இருக்கா, அந்த சண்டை போடுதா, அதே சண்டை போடுதா அப்படின்னு சொல்லிட்டு கதை அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக அப்படியே இருக்கிறாங்க. அந்த 20 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் எட்டு வராங்க, சண்டை வராங்க. அந்த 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 இடத்த அதை பார்க்கறதுக்கே நமக்கே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. என்னடா உண்மையிலேயே இவங்கெல்லாம் வந்து களத்துல தான் வந்து சண்டை விடுறாங்களா, இவங்க ஆப்போசிட் ஆப்போசிட் தானா, இல்லை ஒன்னா சும்மா ஜாலிக்கு டைம் பாஸ்க்கு எதுவும் விடுறாங்களான்ற மாதிரி டவுட் வரும். அந்த அளவுக்கு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அந்த களம் வந்து நடக்குது. ஒரு கல்யாண வீட்டில் எப்படி சந்தோஷமா இருக்குமோ அந்த மாதிரி நடக்குது. யாராச்சும் இதை பார்த்துட்டு கமெண்ட் போடுவாங்க, உங்களுக்கு கல்யாண வீடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஒண்ணுக்கு ஒண்ணு சகிக்காம விட்டு கொடுக்காம 20 நிமிஷம் 20 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு ஒரு சண்டை ஃபுல்லாவே 1 hour விட்டு கொடுக்காம நீயா நானா நீயா நானான்னு சொல்லிட்டு ரெண்டுக்குமே எதுவுமே நம்ம வந்து ப்ளஸ்ஸும் சொல்ல முடியாது, மைனஸும் சொல்ல முடியாது. இது ஒரு ஷார்ட் அடிச்சுன்னா அதே ஷார்ட் அதை ரிப்பீட் பண்ணுது, அது ஒரு ஷார்ட் அடிச்ச உடனே இது வாங்கிட்டு இது அதே ஷார்ட் ரிப்பீட் பண்ணுது. டஃப் மேல டஃப், அடி மேல அடி, சும்மா சண்டைனாலும் சண்டை சூப்பராக அதே அழகாக நல்ல ஒரு என்ன சொல்கிறது, எந்த குறையும் இல்லாமல், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக அங்கே இருக்குது, நடக்குது, அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி இப்போ வந்து யாரும் பண்ணுறதில்ல. ஏன்னாக்கா இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஏன் இந்த வீடியோ போகிறேன்னா, இப்போ நம்ம சில நேரம் குரூப்லலாம் பார்க்கும்போது ஏதாச்சும் சின்னதாக ஒரு வார்த்தை பை மிஸ்டேக்லேயோ இல்லை ஏதாச்சும் யாராச்சும் சொல்லிட்டாங்கன்னா அதை பிடிச்சிக்கிட்டு பெருசாக அப்படியே கொடியை கட்டிட்டு கொடியை தூக்கி நட்டுக்கிட்டு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் தான் வீரன் சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு நிற்கிற பேசி நிற்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த நினப்பெல்லாம் வரும், அட போங்கடா எல்லாம் பைத்தியக்காரன் மாதிரி சண்டை போட்டுக்கிறானுங்க. அன்னைக்கெல்லாம் வந்து நம்மளை விட பெரிய பெரிய ஜாமான், பெரிய பெரிய இந்த ஜாமான்லாம் வந்து சிம்பிளாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக சண்டை விட்டாங்க. அவங்க அன்னைக்கு வரைக்கும் அவங்க வாழ்நாள் எண்டு வரைக்கும் அதே மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு நம்மளால அந்த மாதிரி யாரும் இருக்க முடியல. அந்த மாதிரி நினைக்கணும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நானும் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன், நிறைய விஷயத்த சொல்றேன், நிறையா தத்துவங்களை சொல்றேன், நிறையா விதமான அவங்களுக்கு புரியுற மாதிரி அறிவுரையெல்லாம் சொல்றேன். எது சொன்னாலும் கேட்குறாங்க. சில பேருக்கு புரியுது, ஆனா நிறைய பேருக்கு புரிய மாட்டேது. இதெல்லாம் நம்ம பண்ணும்போது தான் நம்மளை பார்க்குற வேற ஆளுங்க இருக்கிறாங்க இல்லையா, அதாவது கோழி சோக்கில் இல்லாத வேற ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பார்க்கும்போது ஹே இவங்களுக்கெல்லாம் இதாண்டா வேலை, இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேன் இல்லையா, இப்போ ஆஃபீஸில் இருக்கும்போது என் கூட இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து கோழி வளர்க்குறவன், இவன் எப்போ பார்த்தாலும் கோழிங்களை சேவல்களை பற்றி பேசிட்டு இருப்பான், அவருடைய படத்தை தான் பார்த்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், யாருமே நம்மளை வந்து அசிங்கமாவோ தப்பாவோ நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி டீசெண்டாக அப்படி அப்படி இருந்துருவோம், கெத்தாக இருந்துரும், புரியுதுங்களா? ஆனால் அதே மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறோம், தேவையில்லாமல் விஷயங்களை பேசிக்கிட்டு தேவையில்லாத சண்டையை போட்டுக்கிட்டு கோழி சண்டை விட்டாலே நம்ம வந்து எதிரி, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன், அந்த மாதிரி தேவையில்லாத கற்பனை கனவுலாம் வளர்த்துக்கிட்டு கடைசியில் என்ன ஆகுது, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் 6 மாதம் 1 வருஷம் 5 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி ஃபீல்டுலே இல்லாத போயிடுறாங்க. <laughs> புரியுதுங்களா? கோழின்னா என்னன்னு தெரியல, அப்புறமா அவங்களுக்கு முதல்ல இருந்து சொல்லிக் கொடுக்குற அந்த அளவுக்கு கண்டிஷன்ல போயிடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் போகக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா அது நல்ல விஷயமா இருக்கணும், நல்ல விஷயமா மாற்றி அது நீண்ட நாள் நம்ம கொண்டு போய் அது கூடவே நம்ம பயணம் பண்ணணும், நம்ம கூட அது பயணம் பண்ணணுன்ற விஷயம் தான் வந்து நம்மளுடைய கருத்து, புரியுதுங்களா? இப்போ இதை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது ஏத்துக்கிற மனசு இருக்கிறவங்க ஆமா கரெக்டு தான் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. சில பேர் நீங்க சொன்னா நாங்கள் கேட்கணுமா, நாங்களாம் கேட்க மாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கேட்டா கேளுங்க, கேட்கலாம் கேட்காத போங்க, எனக்கு என்ன வந்தது என்ன சொல்றீங்க? அப்போ நம்ம ஒரு ஷோக்காளின்னும் போது நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அழகா டீசெண்டாக போயிடணும். அப்போ அந்த களத்துல அது அந்த சீன் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. எந்த ஒரு பேச்சு சண்டை சச்சரவு ஓ சைலண்டா ஆமாண்ணே சரிண்ணே வரண்ணே போயிட்டு வரேண்ணா ஓகே மாமா ஓகே மச்சான் அந்த மாதிரி தான் வந்து ஒரு பேச்சே இருக்குது. இப்போ என்னை விட பெரியவருக்கு பெரியவர் என்கிட்ட பேசும்போது என்னடா எப்படா இருந்துச்சு அண்ணன் பாத்தியா சூப்பரா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்குறாங்க. இப்போ நம்ம நீ என்ன பெரியவனா, நான் உன்கிட்ட வந்து நான் கேட்கணுமா, நீ எல்லாம் ஒரு ஹலோ நீ மட்டும் எல்லாம் போய் கேட்கணுமோ அப்படின்லாம் வந்து டைலாக்லாம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வளர்க்குற சேவல் கோழிகளை நல்ல முறையில் டீசெண்டாக அழகாக கொண்டு போங்க. கொண்டு போனால் தான் வந்து நம்ம வாழ்க்கைக்கும் சரி ஒரு கெத்தாக ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம இருக்க முடியும், புரியுதுங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடந்த பழைய சீன்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போது ச்சே பேசாமல் அப்படியே இருந்திருக்கலாம் போல இருக்குது. இந்த ஃபோன் இல்லாமல், இந்த பைக் இல்லாமல், இந்த ஃபோனால் தான் அதிக பிரச்சனைகளாக வர்றது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால நம்ம வாழ்க்கை எவ்வளவோ ஜாலியாக நிம்மதியாக அழகாக இருந்திருக்கலாம். அந்த அது அந்த ஒரு அது அந்த அந்த சந்தோஷமான அந்த ஒரு ஸ்டேஜ்லேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படியே இருந்து வயசாகி அப்படியே போய் சேர்ந்துருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினப்பெல்லாம் வரும். அது இப்போ போய் இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டுது. எனிவே பார்ப்போம், அடுத்த வாட்டி நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். எல்லாருமே நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா நம்மளுடைய கோழி ஷோக்கை, நம்ம விரும்பி வளர்க்குற சேவல் ஷோக்கை நிலைச்சி நிறுத்துறதுக்கு நம்ம நினைச்சா கண்டிப்பாக முடியுன்றது. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா.